வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மார்ச் 1இல் பிறந்தநாள் காணும் கழகத் தலைவர் பிறந்தநாளை சிறப்பிக்கும் இதயமாக திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக சார்பாக மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சுதர்சனம், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் அறிவுறுத்தலின்படி ஏ.வி. ஆறுமுகம் பகுதி கழக செயலாளர் தலைமையில் வ. முத்துசுவாமி MABL ex-MC 21வது வட்டக்கழக செயலாளர் திருவொற்றியூர் மத்திய பகுதி அவைத்தலைவர் ஏற்பாட்டில் கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர், மகளிர் அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பேருந்தில் செல்பவர்களுக்கும் இனிப்பை வழங்கி பிறந்த நாளினை சிறப்பித்தனர்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம்.